மார்த்தாண்டம் அருகே மீன் தொட்டியை சுத்தம் செய்த போது மின்சாரம் தாக்கி டிரைவர் பலி. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்தவர் கோபால், வயது நாற்பது. இவர் மார்த்தாண்டம் அருகேயுள்ள வெள்ளிவிளாகம் பகுதியில் ஒரு வீட்டில் கார் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கோபால் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மீன் தொட்டியை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அந்த மீன் தொட்டியில் இருந்த அலங்கார பொருட்களில் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. தொட்டியை அவர் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராவிதமாக கோபால் மீது மின்சாரம் தாக்கியது. இதில் அவர் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தார். உடனே அந்த வீட்டிலுள்ள குடும்பத்தினர் அவரை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து அவரது மனைவி மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த கோபாலுக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர்.